நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ. கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
இந்த பத்து நாள் எப்படி போச்சுன்னே தெரியல, அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு வந்துட்டோம் இல்லை? ஆமாம் அண்ணி, நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. இந்த பத்து நாள் எப்படி போச்சுன்னே தெரியல, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடுச்சு.
ஆமா, கல்யாணம் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இருந்தாவே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அந்த ரெண்டு மாசம் ஓடிடும். இது பத்து நாள் தானே, அதனால சீக்கிரமே போயிடும்.
சரி ஓகே, எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? பிள்ளைங்களாம் கிளம்பிடுச்சு, எல்லாமே பாருங்க. மண்டபத்தை கிளம்பணும்ல நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள.
ம் ஆமாம், அவங்க சொல்கிற மாதிரி நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே கிளம்பணும். அதனால் பிள்ளைய ரெடி ஆயிடுச்சோ நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆமாம் ராக்கு, நீ போய் பார்த்துட்டு வா. எவ்வளோ நேரம் ரெடி ஆகுதுங்க?
நான் போய் பார்க்குறேன். அதுக்குள்ளே நீங்கள் சாமி வீட்டில் போய் விளக்கெல்லாம் போட்டு வைங்க. பிள்ளைய வந்தோன்னே சாமி கும்பிட்டு கிளம்புவோம்.
ஆ ஆ சரி ராக்கு.
சரி, அப்போ நாங்கள் லக்கேஜ்லாம் காலைல எடுத்து வச்சுட்டு நாங்கள் போய் முன்னாடி நிற்கிறோம். நீங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வாங்க.
ம் சரிண்ணே, நீங்கள் லக்கேஜ்லாம் எடுத்து காருக்கு போங்க, நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரோம்.
அதுவும் கரெக்டு தான். வாங்க மாமா போலாம்.
ஏய் நில்லுடி,
என்ன அகில், சீக்கிரம் சொல்லு. போய் அக்காவெல்லாம் கூப்பிடணும், லக்கேஜ்லாம் எடுத்து காரில் வைக்கணும், நிறைய வேலை இருக்குது, சொல்லு.
இந்த சுடியில் அழகாக இருந்தேன், அதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
எது இது சொல்கிறதுக்காக கூப்பிட்டியா? எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா அகில்?
எவ்வளோ வேலை வேணால் இருந்துட்டு போகட்டும் மித்து, ஆனால் உன் அழகை நான் ரசிச்சுட்டே இருக்கேன். அப்பப்போ உன்கிட்ட சொல்லிடணும்ல.
ஓ காம்ப்ளிமெண்ட். சரி ஓகே ஓகே. எங்கே அர்ஜுன் வரல?
ஏன் வரல? கீழே இருக்கான்.
நீ மேலே வந்திருக்க?
ஆமாம், உனக்கு கீழே ஃபுல்லாக தேடினேன், நீ காணோம். மேலே தான் இருக்கேன்னு அத்தை சொன்னாங்களா, அதனால தான் உன்னை பார்க்க வந்தேன்.
அது சரி, இப்போ எங்களோடய வந்துடுவீங்களா இல்லை வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு வருவியா?
இல்லை இல்லை, வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு ஃபேமிலியாக தான் வரணும். என்ன சீரெலாம் எடுத்துகிட்டு வரணும்ல.
சீரு மேரேஜில் தானே வைப்பீங்க?
ஓ அப்படியா, அப்போது இன்னைக்கு கொண்டு வர மாட்டோமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச மேரேஜில் தான் சீர் வைப்பாங்க. ம் எப்படின்னு தெரியலையே.
சரி, வீட்டுக்கு போனால் அப்பா அம்மா சொல்லுவாங்க, பார்த்துக்கலாம்.
அத்தை கல்யாணத்துக்கு வரதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா?
ஒத்துக்காமல் எங்கே போக போகிறாங்க?
நீ எப்படி ஒத்துக்க வச்ச?
அதெல்லாம் பேசி சமாதானப்படுத்தி தான்.
மனப்பூர்வமாக வரேன்னு ஒத்துக்கிட்டாங்களா?
அடியே ஒத்துக்கிட்டாங்கடி, அது என்ன மனப்பூர்வமாக மனப்பூர்வம் இல்லாமல் வரேன்னு சொல்லிட்டாங்க, வருவாங்க.
சரி ஓகே, அனி வருவாள்ல?
அவெல்லாம் பேக் பண்ணிட்டா இந்நேரம் ரெடி ஆகிட்டு இருப்பாவ.
சரி சரி சரி, கையை விடு, நான் போகிறேன்.
கையை விடுறதுக்கா பிடிச்சேன்?
என்னது?
கையை விடுறதுக்கா பிடிச்சேன்?
கண்ணாக கருத்தாக உன்னை காப்பேன் உயிராக, உன்னை கண்டேன் கனிந்தேன் கலந்தேனே, அட உன்னுள் உறைந்தேனே. இன்று என்னுள் மாற்றம் தந்தாயே, அட என்றும் மறப்பேனே.
சரி ஓகே, ஒருத்தர் ஒருத்தர் இப்படி பார்த்துட்டு இருந்தால் டைம் ஆகிடும், கிளம்பலாமா?
ம் ஆமாம்மா, கிளம்பலாம். ஏன்னா நான் உனக்கு செலக்ட் பண்ண ட்ரெஸ்ஸில் ஒன்று பார்த்தே ஆகணும் சீக்கிரமே. அதனால நானும் போயிட்டு ரெடி ஆகிட்டு வரேன்.
ம் ஓகே. ரிசப்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போக மாட்டீங்களா? இங்கே தான் இங்கே தானே இருப்பீங்க?
ஆமாம்மா, ரிசப்ஷன் முடிஞ்சு ரூம் கொடுத்துருக்காங்கல்ல ரெசார்ட்டில், அங்கே தான் இருப்போம்.
ஆ அப்போ ஓகே, நீங்கள் போயிட்டு ரெடி ஆகிட்டு வரீங்களா?
ம் ஓகே. அப்புறம் ஒரு விஷயம், பாட்டெலாம் ப்ராக்டிஸ் பண்ணியா?
ம் பண்ணிட்டேனே,
டான்ஸ்லாம் ஓரளவு ரிஹர்சல் பார்த்துட்டோம், எல்லாம் ஓகே தானே?
எல்லாமே ஓகே தான் அகில்.
சரி ஓகே, நீனும் போயிட்டு அக்காலாம் கூட்டிகிட்டு வா, நானும் கிளம்புறேன்.
ம் சரி பார்த்துப்போம்.
ஓகேடி.
வா பட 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 படவென எந்தன் கண்ணம்மா, நீ தொட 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 துடிக்குது எந்தன் நெஞ்சம்மா.
ஏ மலரு, பாத்தியா ஸ்டேஜ் டெக்கரேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்கு. பீகாக்ல பண்ணியிருக்காங்கடி.
பீகாக்கில் பண்ணலாமா? பீகாக் டிசைனில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லு.
ஆ அதை தான் நானும் சொன்னேன். ஏ ஆமாடி, உண்மையிலே சூப்பராக இருக்கு டெக்கரேஷன்லாம். இல்லடி?
ம் ஆமாம், இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் நான் பார்த்ததே இல்லை. நிறையா மேரேஜ் போயிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி நல்லா இருக்குல்ல. அவுட் சைடில் இந்த மாதிரி பீச் பக்கத்தில் சூப்பராக இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் சித்து மாமா அப்புறம் ஷாம் மாமாவோட பிளான் தான். பீச் வெட்டிங் பண்ணணுன்றது அவங்களோட மிகப்பெரிய ஆசையா கனவா, அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு பீச் வெட்டிங் பண்ண தானே ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே, அதாவது சென்னையில் இருக்கவங்க சரி, இல்லை ஃபாரின் எங்கே இருக்கிறவங்களா இருந்தாலுமே பீச் வெட்டிங்கில் வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ம் ஆமாம் மலர், இப்போ அதுதான் ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ம் அப்புறம் உன்னோட ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குடி. ட்ரெஸ்ஸாக பார்க்குறத விட நீ போட்டதுக்கப்புறம் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. Thank you D, உன் ட்ரெஸ்ஸும் அழகாக இருக்குது. Thank you D. ம் மேட்சுக்கு மேட்சாக போட்டிருக்கீங்க போல.
ஆமாம், ஐயா செலெக்ஷனில் எப்படி?
ம் நைஸ் நைஸ்.
நான் என்னை வச்சு செஞ்சிட்டீங்கடா.
ஏண்டாண்ணா என்னாச்சு?
இவங்க ரெண்டு பேரும் மேட்சாக போடணுன்றதுக்காக என்னையும் ரெட் எடுக்க வச்சுட்டான் இவன்.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுறீங்க, அதனால அவன் அந்த மாதிரி பண்ணியிருப்பான்.
அப்போது எனக்கு பிடிச்ச கலர் தானே எடுக்கணும். இவன் அவங்க ஆள் ரெட் எடுத்துச்சுன்னா அவன் ரெட் எடுத்தான், என்னையும் ரெட் எடுக்க வச்சுட்டான். ஆமாடா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போடணும்ல, அதனால தான். போடாங்க.
ஏய் சுபி, அண்ணா பாவம், அவனுக்கு பிடிச்ச கலர் அவன் எடுத்திருப்பான்ல, நீ ஏன் ரெட் எடுக்க சொன்ன?
இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே நாங்கள் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரே மாதிரி ட்ரெஸ் தான் போடுறது பழக்கம். அதனால தான் எடுக்க சொன்னேன். அப்போது ரெண்டு பேரும் யோசிச்சு நல்ல கலராக செலக்ட் பண்ணியிருப்போம். நீ இப்போ உன் ஆள் ரெட் எடுத்துச்சுன்னு நீங்கள் நீரும் ரெட் எடுக்க சொன்னேன். இதுக்கு பேர் நல்லா வாங்கி வந்துட்டா போயிடு.
ஓகே ஓகே மாமா, விடுங்க விடுங்க. நம்ம எல்லாரும் ஒரே கலர் போட்டிருக்கோம்ல, நல்லா தான் இருக்கு.
ம் இருக்குமா, உனக்கு நல்லா இருக்கும். ஆமாம், பிங்கே ரெட் கலர் போட்டிருந்தா இன்னும் அருமையாக இருந்திருக்கும்.
ம் வாங்க எடுப்பாங்க. இந்த ட்ரெஸ்ஸு அகில் செலக்ட் பண்ணான். ம் அதான் தெரியுமே, ஏன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் இதுக்கு முன்னாடி போட்டதே கிடையாது. இது உனக்கு டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குடி. இல்லை எனக்கும் பிடிச்சிருந்ததுடி. எடுக்கும்போது கூட என்னடா கையெல்லாம் அப்படி இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் போட்டதுக்கப்புறம் நல்லா தான் இருக்குது. ம் சூப்பராக இருக்குடி. எங்கே எனக்கு தான் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட கொடுத்து வைக்கல.
என்னம்மா என்ன சொன்னால் கேட்கல?
ஐயோ நான் ஒன்றும் சொல்ல சாமி.
ம் அது அப்படியே அந்த மாதிரி ட்ரெஸ் போட நான் விட்டுருக்க மாட்டேன். சரி, அகில் இந்த மாதிரிலாம் நம்ப மாட்டான். அவனுக்கு வந்து கேர்ள்ஸ் எல்லாமே இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு தான் அவன் நினப்பான். ட்ரெஸ் விஷயத்துலலாம் அவன் யோசிக்கவே மாட்டான். அவங்களுக்கு எந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை போட்டுக்கணும்னு தான் சொல்லுவான். அதனால தான் என்னால் எதுவுமே பேச முடியல. நீலாம் அந்த மாதிரி எடுக்க கண்டிப்பாக விட மாட்டேன் உன்னைலாம்.
அண்ணா ட்ரெஸ்ஸில் எந்த ப்ராப்ளமே இல்லை, பார்க்குறவங்க பார்வையில் தான் ப்ராப்ளம். நல்லா பார்த்தாங்கன்னா அது நல்லா தெரிய போகுது, தப்பாக பார்த்தாங்கன்னா அது தப்பாக தெரிய போகுது.
ம் அகிலோட சேர்ந்துட்டு நீயும் நல்லா பேச கற்றுக்கிட்ட.
அகில் நானும் தான் ஞாபகம் வருது. என்ன இவங்களை இன்னும் காணோம்? ஏன் எங்க கிட்ட கேட்குற? நீ தான் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பி எங்கே வரேன்னு. சீச்சி இல்லை, நான் ஃபோன் பண்ணேன், ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கான் போல, அதனால அட்டன் பண்ணல. அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணேன், அவன் தான் சொன்னான் ஏதோ ஏதோ இடம் தாண்டி வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான். இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடுவேன்ற மாதிரி சொன்னான்.
பத்தியா பத்தியா தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட கேட்குற கொழுப்பு உனக்கு.
இல்லை சும்மா கேட்டு பார்த்தேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், டான்ஸ்லாம் மறக்காமல் ப்ராக்டிஸ் பண்ணபடி ஞாபகம் இருக்குல்லடி? ம் அதெல்லாம் ஸ்டெப்லாம் ஈஸி தானடி, ஞாபகம் இருக்கு.
எங்களுக்கு தான் ஆட வரல, நீங்கள் வந்து நல்லா ஆடுங்க.
டேய் பண்ணி சும்மா ஜஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப் போட்டாவே நல்லா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டெப் போடலாம். நீ தான் வரமாட்டேன்றீங்க ரெண்டு பேரும்.
இந்த டான்ஸு பாட்டு இதெல்லாம் சுட்டு போட்டாலும் எனக்கும் அவனுக்கும் வராது. அதனால் நீங்களே ஆடுங்க, நாங்கள் ரசிக்கிறோம்.
டான்ஸ் ஆடுறது என்ன பெரிய விஷயமாண்ணா? சும்மா கை காலம் ஆட்டினா அதுதான் டான்ஸு. சும்மா ரெண்டு ஸ்டெப் போடுங்க வந்து.
ஐயோ நான் வரலப்பா, நீங்கள் ஆடுங்க, கீழே இருந்து நாங்கள் உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறோம் கை தட்டி. ஓகே? ஆமாம்மா, அதை வேணால் நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணுறோம். கை மட்டும் தட்டாமல் விசிலும் அடித்து என்கரேஜ் பண்ணுறோம். ஓகே?
நல்ல விஷயம்தான். சரி ஓகே, அக்கா ரெடி ஆகிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வரேன். என்னென்ன கொஞ்ச நேரத்தில் ஸ்டேஜுக்கு கூட்டு வரணும்னு சொன்னாங்க, அதனால் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ம் போயிட்டு வாடி. என்ன போயிட்டு வாடி, நீ வரல? ஏ வரேன்டி, இந்த ஸ்டேஜ் அழகாக இருக்குல்ல, நானும் மாமாவும் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் வரேன், நீ போ முன்னாடி. பத்தியா ஃப்ரெண்டை கலட்டி விட்ற, அவள் வந்தோடனே இப்போவும் நம்ம தான் இந்த மாதிரிலாம் பார்த்தா ஃபோட்டோ எடுப்போம். இப்போ நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா வாடி ஃபோட்டோ எடுப்போன்னு அவன் கூட எடுக்க போகிறேன். சரி சரி எடு எடு, எனக்கும் காலை வந்திருக்குடி. அகில் வந்தோடனே அவனை கழட்டி விட்டு அவன் கூட போகிறேன் பாரு. நீ ஆல்ரெடி அதை தானம்மா பண்ணிட்டு இருக்க. அவர் வந்தோடனே நாங்களாம் கண்ணுக்கே தெரிய மாட்டேன்றோம், நீ அவங்களோடயே தான் சுற்றிட்டு இருக்க. என் அண்ணன் என்னைக்கு வந்தானோ அன்னைக்கே நீ என்னை மறந்துட்ட. நீ என்ன சொல்றியா? சரி ஓகே ஓகே, நான் போய் அக்கா ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்த்துட்டு வரேன். பாய். உண்மையை சொன்னா ஓட்டுறா பாரு.
வாசம் புறப்படும் பெண்ணே நான் பூவரைந்தான்.
வா, என்ன ரெண்டு பேரும் இவ்வளோ அழகா இருக்கீங்க?
எங்களை விட என் தங்கச்சி தான் ரொம்ப அழகாக இருக்கா.
ம் ஆமாம், எங்கள் தங்கச்சி தான் ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கா. ஏ ஏ சும்மா ஓட்டாதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க. என் கண்ணை பற்றும் போல இருக்கு. ஏ உண்மையை தானே சொல்கிறோம், இந்த மாதிரி ட்ரெஸ் வியர் பண்ணதே இல்லையா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த கலரும். ம் அப்படியா சொல்கிறீங்க? அப்படின்னா thank you.
சரி ஓகே, எல்லாரும் வந்துட்டாங்களா?
ம் எல்லாரும் வந்துட்டாங்க, மாமா மட்டும் அந்த வேலை இருக்காங்க.
சரிடி, போய் சித்து ஷாம் பார்த்தியா?
இல்லைக்கா, இன்னும் நான் பார்க்கல. அவங்க ஸ்டேஜுக்கு வந்தோன்னு தான் பார்க்கணும். உங்களை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டேஜுக்கு கூட்டு வர சொன்னாங்க, அதனால என்னை போய் இங்கே நிற்க சொன்னாங்க. மலர் வருவா எப்படியும் உங்களை கூப்பிடுறதுக்கு.
ஓ அப்படியா, சரி சரிடி.
உங்களுக்கு இன்னைக்கு ரிசப்ஷன், நாளைக்கு கல்யாணம் இல்லை?
ம் ஆமாடா.
அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சரி, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஹாப்பியாக இருங்க. நான் போயிட்டு உங்களை கூட்டிகிட்டு வர சொல்லும்போது நான் வரேன், ஓகேவா?
ஏய் ஒரு நிமிஷம் நில்லு பிங்கி.
என்னக்கா?
நாங்கள் உன்னை விட்டு போக போகிறோன்னு ஃபீல் பண்ணுற அப்படி தானே?
அக்கா பேச்ச கூட அந்த மாதிரி சொல்லாதக்கா. நான் இன்னைக்கு உங்கள் கல்யாணத்தை நான் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி. அதனால தான் என்னோடய ஃபீலிங்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். நீ இந்த மாதிரிலாம் பேசினா நான் உடஞ்சிருவேன்க்கா. உனக்கு தெரியும்ல, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். சாரி, நான் தான் ஆரம்பித்தேன், இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம்.
சாரிடி, சாரி.
அக்கா ப்ளீஸ்க்கா, இதுக்கு தான் ஏன் தப்பு தான். நீ அழாதக்கா, அழுதினா மேக்கப்லாம் கலையும். நீ அழாத, நான் போய் மாமா பார்த்துட்டு வந்துடுறேன். ஏய் பிங்கி, ஏய் நீ அக்காவை அழ வேணான்னு சொல்லு ஃபஸ்ட்டு. அக்கா அழாதக்கா, மேக்கப்லாம் கலைஞ்சிடும்.
இல்லடி காயு, இவ்வளோ நேரம் வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியல, சந்தோஷமாக இருந்தது. இப்போ இவன் மூஞ்சியை பார்த்தோன்னே சத்தியமாக என்னால் என்ன பண்ணுறதுன்னு புரியலடி.
அக்கா லைஃப்பில் இந்த கட்டத்தையும் நம்ம தாண்டி தானே போயாகணும். அவளுக்கு நம்ம ஆறுதல் சொல்லணும். நீ ஏன் அழுதுட்டுருக்க? ப்ளீஸ் அக்கா அழாதீங்க ப்ளீஸ்.
உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா, மகளென வளர்க்கிறான்.
அக்கா பிங்கி, ஏய் என்ன அழுதுட்டா இருக்கீங்க எல்லாரும்? என்னடி நீ வந்து அழ வச்சிட்டியா அக்காவை? ஏய் இல்லடி, சொன்னா கேட்கவே மாட்டேன்றா, நீ ஏன் சொல்லு. அக்கா அழாதீங்கக்கா, எப்படியும் நாளைக்கு எல்லாரும் கட்டி பிடிச்சி அழதான் போகிறோம். இன்னைக்கு ஒரு நாளாவது அழாம சிரிச்சிட்டு இருப்போமே. உங்களுக்கு ரிசப்ஷன், உங்களை ஸ்டேஜை கூட்டு வர சொல்கிறாங்க. நல்லா சரிங்கக்கா ப்ளீஸ்.
மலரு.
அக்கா நீங்கள் அழுது என்ன அழ வச்சிடாதீங்க, நான் ஒரு ஹாப்பி மூடில் இருக்கேன். ஸோ ப்ளீஸ் அக்கா, எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு அழுதுக்கலாம். இப்போ அழுகையை நிப்பாட்டிட்டு ஸ்டேஜுக்கு வாங்க போகலாம். எல்லாருமே வந்துட்டாங்க.
சரிம்மா போகலாம்.
போகிறதுலாம் இருக்கட்டும், அழுகையை நிப்பாட்டுங்க.
ம்
நீ என்னடி என்னைய பார்த்துட்டு இருக்க? கிளம்பு போகலாம்.
எல்லாமே பார்த்தாச்சுல அண்ணா? எல்லாம் ஓகே தானே? எல்லாமே ஓகே தான்ப்பா. சாப்பாடு எல்லாமே இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
எல்லாரும் வந்துட்டாங்க போல.
ம் ஆமாம்மா, எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த சரவணன் தான் பக்கத்தில் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னா அவனும் வந்துருவான்.
ஆமாம் ஆமாம், ஒரே டிராஃபிக்காக இருக்குன்னு சொன்னான். எனக்கும் ஃபோன் பண்ணான்.
நம்ம பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒரே நல்ல கல்யாணம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாக்கா, இது நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத ஒன்று. என் ரெண்டு பிள்ளைக்கும் ஒரே நாளில் கல்யாணம் நடக்கும்னு நானும் சரி இவரும் சரி ஒரு நாள் கூட யோசிச்சதே கிடையாது. என் ரெண்டு பொண்ணுங்களும் தங்கமான பசங்களை காதலிச்சிருக்காங்க. தங்கமான வீட்டுக்கு மருமகளை போக போகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம், எனக்கும் வித்யா மருமகளாக வரணும்னு என் மனசில் ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அது இப்போ நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல வேளை பிங்கி வந்து நிச்சயதார்த்தத்தில் எல்லா உண்மையும் உடைச்சு இப்போ இந்த நாளை நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கிட்டா. இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னே தெரியல. ம் ஆமாம் ராதா, என் பிள்ளை தெய்வம் மாதிரி வந்து எல்லா உண்மையும் சொன்னிச்சு.
அவள் தெய்வன்றதை விட எங்கள் அம்மான்றது தான் உண்மை.
ஆமாம், அவள் வந்து சொல்லும் போது நம்ம அம்மாவே இறங்கி வந்து சொன்ன மாதிரி தான் இருந்தது. எல்லாமே மாறிடுச்சு. இப்போது என் மருமக என் வீட்டுக்கு வர போகிறா காயு, அவங்க மருமக அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்க வித்யா. எல்லாரும் எங்கே போகணுமோ அங்கே கரெக்டாக போக போகிறாங்க. இதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
யார் யாருக்கு யார் யாருன்றத கடவுள் அப்பவே முடிவு பண்ணிடுவாரு. அதுபடி தானே நடக்கும்.
ம் சரியாக சொன்னீங்கண்ணா.
ஆ இதோ சரவணன் வந்துட்டான் பாருமா.
ஆமாம், குடும்பமாக வந்துட்டாங்க எல்லாருமே. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், உள்ள வாங்க.
வணக்கம்.
ச வணக்கம்
ம் வணக்கம்.
வணக்கம்க்கா. ம்
சரவணா, எல்லாரும் உள்ள வாங்கம்மா.
ம் வரோம்க்கா, இதோ வரோம்.
ம், அனிதா நல்லா இருக்கேடா கண்ணா? ம் நல்லா இருக்கேன் தாய், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம் நல்லா இருக்கேன்டா.
சரி, உள்ளே வந்து பேசலாம். வா சரவணா, வாமா, எல்லாரும் உள்ளே வாங்க.
ம் வரோம்க்கா. ம் போலாமா உள்ள?
ம் போகலாம்ப்பா.
ரேணு, நீ ஏன் தள்ளி நிற்கிற? வா உள்ள போலாம்.
ம் ம் நீங்கள் போங்க, நான் வரேன்.
வாங்கம்மா போகலாம்.
வரேன்டா, நீங்கள் போங்க, பின்னாடி வரேன்.
அவங்க வருவாங்கப்பா, வாங்க நம்ம உள்ளே போகலாம்.
ஆமாம் ஆமாம், நான் போய் எல்லாரையும் பார்க்கணும். முக்கியமாக வித்யாக்காவை, காயோக்காவை, மித்ராவை எல்லாருமே பார்க்கணும். மலர், வாங்க வாங்க போகலாம்.
ம் போகலாம் வாடி.
பிச்சைக்காரங்கன்னு நினச்சோம். ரிசப்ஷனை எவ்வளோ கிராண்டாக வச்சுருக்காங்க. நம்மளை விட அதிகமாக பணம் சம்பாரிச்சிட்டாங்களா என்ன? எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு தானே வந்தோம், அப்புறம் எப்படி சம்பாரிச்சிருப்பாங்க? இந்த ரிசப்ஷனை பார்க்கும்போது எப்படியும் கோடி கோடியாக செலவு பண்ணியிருப்பாங்க போல இருக்கே. மாப்பிள்ளையை நல்ல வசதியான மாப்பிள்ளையை பிடிச்சிருப்பாளுங்க, அதனால தான் இவ்வளோ கிராண்டாக இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ இல்லாத கிளுகிளுன்னு கிழிச்சிருவாளுங்க. நல்ல நகை நட்டெல்லாம் போட்டு இந்த கோமு நல்லா தான் இருக்கா. நம்ம எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வந்து இவங்க இவ்வளோ நல்லா இருக்காங்கன்னா ஆச்சரியம்தான்ப்பா. இதில் எதுக்கு பெத்த குட்டிச்சாத்தான இல்லை மூணை வேற பார்க்கணும். எனக்கு அது ரெண்டை பற்றியும் கவலை இல்லை, அது ரெண்டும் கல்யாணம் ஆக போகுது. கடைசியாக ஒரு குட்டிச்சாத்தான் இருக்குது, அப்போவே அது ரொம்ப உஷாரு. இப்போ என்ன ஒன்றுதோ தெரியல. என் மயனை என்ன மயக்கிடுச்சுன்னா அப்புறம் என் அண்ணன் பொண்ணுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது? அவங்க என்ன நடந்தாலும் அந்த ரிசப்ஷனில் அவங்க ரெண்டு பேரும் பேச விடாமல் பண்ணணும்னா.
மம்மி வாங்க.
ஆ ஆ வர வரேன்.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமலையே நீருக்குள் மூழ்கி.
வாவ், ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் வேற லெவலில் இருக்கு. சூப்பராக இருக்கு இல்லடி? ம் ஆமாம், சித்து அண்ணா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிருக்காரு போல. இதுலேயே நல்லா தெரியுது.
சித்து அண்ணா மட்டும் கிடையாது, ஷாமும் சேர்ந்து தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி இவ்வளோ அழகாக எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ம் ஆமாம், ஆனால் நம்ம தான் முன்னாடியே வந்திருந்து அவங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியல. வேலை வேலைன்னு ஓடிட்டு இருந்துட்டோம்.
என்ன பண்ணுறது சீனியர், உங்கள் ஆஃபீஸில் லீவ் தரல. இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணியிருப்பேன். நான் அப்படி தான் ஆசைப்பட்டேன். அந்த மேனேஜர் கடைசியில் கழுத்து அறுத்துட்டான் லீவ் தராமல். இந்த ரெண்டு நாள் தந்ததே பெரிய விஷயம் நம்மளுக்கு.
ம் ஆமாம் வினி, நீ சொல்கிறது கரெக்டு தான். எங்கேயா வேலைக்கெல்லாம் போயிட்டா லீவ் எடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான்.
எப்போ ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு வருவாங்களா? இவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஏன் நீங்கள் போய் ரூமில் பார்க்கல? நாங்கள் போய் வித்யா காயெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம்.
இல்லையே, நாங்கள் போகலையே. எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இது இவ்வளோ பெரிய ரெசார்ட்டாக இருக்குது, இதில் எங்கே எந்த ரூம்னு கண்டுபிடிச்சி போகிறதுக்கே கஷ்டம். அதனால தான்.
ஏன் இருக்கவே இருக்கா? பிங்கி இருக்கா, மலர் இருக்கா, யார்ட்டா கிட்ட கூட்டிகிட்டு போயிட போகிறாங்க. என்னெல்லாம் பிங்கி தான் கூட்டிகிட்டு போனா.
ஐயோ, நம்ம வந்து பார்க்கலன்னா வேற அவன் டென்ஷன் ஆயிடுவானே சீனியரே.
ஆமாடா, வாடா பிங்கி கிட்ட கேட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அவனை.
ம் அதுவும் சரிதான். வாங்க, நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டு வருவோம். நீங்களும் வரீங்களா?
ஆமாம், அப்புறம் நாங்கள் இங்கே நின்று என்ன பண்ண போகிறோம்? என்ன சித்து அண்ணாவே சரி ஷாமே சரி, நாங்கள் போய் பார்க்கவே இல்லை. போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆமாம் ஆமாம், வாங்க போகலாம்.
எங்கே இவ்வளோ எங்கே தேடினாலும் ஆளே காணா. எங்கே தான் போனா? இவளுக்காக நான் இவ்வளோ சீக்கிரமாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்தேன் டிராஃபிக்கில். இவன் எங்கே போனானே தெரியலையே. முத்துக்குட்டி, உன்னை பார்க்கணும், நீ எங்கே இருக்க? சீக்கிரமாமா தேடி வா. இந்த பக்கமும் ஆளே காணுமே. எல்லா பக்கமும் தேடிட்டேன். உள்ளே இருப்பாளோ? உள்ளே போய் பார்க்கலாமா? இல்லையே, கால் பண்ணி நான் கேட்டதுக்கு என்ட்ரன்ஸில் வெயிட் பண்ணுங்க நான் வரேன்னு தான் சொன்னான். இன்னும் வர காணோம். எங்கே தான் இருக்கா? பிஸியாக இருக்காளோ ஒரு வேளை.
கண்ணிலே நீ நீ நீயும் வந்தாய், எந்தன் பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை இந்த
அச்சோ அழகுடா, நான் செலக்ட் பண்ண ட்ரெஸ் அழகா இருக்கே, மேட்சாகவும் இருக்கு. அச்சோ பிள்ளை என்ன தான் தேடிட்டு இருக்கான் போல. ஓகே, சைலண்ட்டாக போய் பயமுறுத்துவோம்.
எங்கடி போன?
எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன்.
ஏய் பாப்பு.
தேவதை அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ.
புயல் என்று நினைத்தேன் என்னை, புயல் கட்டும் கயிறாய் வந்தாள். மலை என்று நினைத்தேன் என்னை, மல்லிகையால் மலையை சாய்த்த.
ஏய் பாப்பு, நீயா?
ம் நானே தான்.
ஏ உண்மையிலே நீயா?
ம் நான் தான் அகில். என்ன அகில்?
ரொம்ப அழகா இருக்க.
ஆ கேட்கல.
ரொம்ப அழகா இருக்க. என் கண்ணு கூட பற்றக்கூடாது. ஏன்டி இவ்வளோ அழகா இருக்க?
ஒன்று சொல்லவா?
ம்.
நம்மளை ஒருத்தர் கண்மூடித்தனமாக ரசித்தா நம்ம எப்போவுமே அழகாக தான் இருப்போம்.
இந்த ட்ரெஸ்ஸை எடுக்கும்போது இருந்த அழகை விட நீ போட்டதுக்கப்புறம் வேற லெவலில் இருக்கு. ஹே என்னடி?
உனக்கு மட்டும் என்ன, ரொம்ப அழகாக இருக்க, ரொம்ப ஹேண்ட்ஸமாக.
அப்பா ஃபஸ்ட் டைமாக நான் அழகாக இருக்கேன்னு சொல்லியிருக்க.
ஏப்பா இதுக்கு முன்னாடி நான் சொன்னதே இல்லையோ?
எங்கம்மா சொன்ன? நம்ம மீட் பண்ணி பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
அதுக்கு பதிலாக தான் இப்போ சொன்னேன்ல, அழகாக இருக்க. என்னோட அகில் தங்கம் எப்பவுமே அழகு தான். லவ் யூடா. ம்
ஊரல் போலே காதல் தேர்ந்த நெஞ்சில் பூ பூக்க கண்டே.
யாராவது பாத்திர போகிறாங்கடி.
ஆ
இல்லை நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கோம், யாராவது பாத்திர போகிறாங்கன்னு சொன்னேன்.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
ம் பரவாயில்ல.
ஆத்தி இவனுங்களா?
எங்களை விட்டுட்டு இங்கே நீங்கள் ரெண்டு பேர் தனியாக பேசிகிட்டு இருக்கீங்க. ஏ அனித்து போடி, அனித்து குனித்து உனக்கு. ஏண்டி உன்னை எங்கெல்லாம் தெரியும் தெரியுமா? உன் வந்தோன்னு உன்னை தான் பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் நீ என் அண்ணனோட நின்று பேசிகிட்டு இருக்க, என்னை கேட்கவே இல்லைல்ல நீ. ஆ உன்னை தாண்டி கேட்டுட்டு இருந்தேன், எங்கே அனிதா, எங்கே அனி வந்திருப்பாளே எங்கன்னு உங்கள் அண்ணன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். வேணா கேளு. யாரு நீ கேட்ட? அண்ணன் கிட்ட நான் வந்திருக்கேனா இல்லையான்னு. நீங்கள் ரெண்டு பேர் நின்று தான் நாங்கள் பார்த்தோமே. ஏய் பைத்தியம், சும்மா தான் நின்று பேசிட்டு இருந்தோம். எல்லாரும் வந்திருக்காங்களா, எங்கே அர்ஜுன் எங்கே அனிதாங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன். ஆஹா அப்படின்னு கேட்டுட்டாலும் மலர்லாம் நான் வந்தோடனே என்னை கட்டுப்பிடிச்சி தூக்கி சுத்தணும் தெரியுமா? என்னடி உன்னை கட்டுப்பிடிச்சி தூக்கி சுத்தணுமா? சின்ன வயசுல உன்னை சுத்தாதா, வா சுத்திடுவோம். ஒன்றும் வேண்டாம். ஏய் வாடி. ஏய் வேணாம் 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 வேணாண்டி, மித்து மித்து பயமா இருக்கு, விடு விடு. நீ தானே ஆசைப்பட்ட சின்ன வயசுல சுத்தணுமா சுத்தணும்னு.
ஏ பார்த்து விழுந்துட போறீங்க ரெண்டு பேரும். ஏ பார்த்துமா,
அப்பா சும்மா ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன், தூக்கி சுத்திட்டேன். பின்ன என் அனிதா கிட்ட செய்யாம இருப்பனா? எப்படி இருக்க நாயே? நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ம் சூப்பரா இருக்கேன்.
அவ உன்னோட ஒன் இயர் பெரிய பொண்ணு, அவளை வாடி பொடின்னு கூப்பிடுற அண்ணி.
சின்ன வயசுலேருந்தே அவளெல்லாம் கண்டுக்கவே மாட்டா. ஒரு வருஷம் தானே பெரியவன்னு என்னை வாடி போட்டு தான் பேசுவா. இப்போ மட்டும் கண்டுப்பாளா என்ன?
இல்லை இல்லை, இன்னுமே மாடி பொடிலாம் கூப்பிட முடியாது. இனிமே உங்களை நான் அந் என்ன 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 சொல்ல வந்த?
ஊ அனி,
இல்லை, இப்போ பெரிய பசங்களாயிட்டோம்ல, அதனால இனிமேல் உங்களை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். சீச்சி அதெல்லாம் வேணாம், நீ எப்பவும் போல பேர் சொல்லி கூப்பிடு வாடி பொடின்னு. அது எப்படி கரெக்டாக இருக்கும்? நான் உங்களை வாங்க போங்கன்னு கூப்பிட்றேன். ஏய் அடிச்சிருவேண்டி, ஒழுங்கா மித்ரான்னு பேர் சொல்லியே கூப்பிடு. அப்படிங்களா மித்துக்குட்டி? அந்த குறும்புத்தனம் அப்படியே இருக்கும் உங்ககிட்ட. நான் கூட எங்கே அத்தை மாதிரி டெவிலா மாறி இருப்பியோன்னு நினச்சி பயந்தேன்டி. சே சே, நம்மளாம் ஒரே இனம் இல்லைம்மா. ம் என்ன டுவெல்த்துக்கு இப்போவே கிளாஸ்லாம் போக ஆரம்பிச்சிட்டியா? நான் எங்கே போனேன், அம்மா தான் சேர்த்து விட்டாங்க. இன்னும் ஒன் மந்த்து தானே, அப்புறம் ரிசல்ட் வந்துடும், ஸ்கூல் ஓப்பன் ஆகிடும். அதுக்குள்ளே ஏன் கிளாஸ்லாம் போனேன்? அம்மாவுக்கு நான் சும்மாவே இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று படிச்சுட்டே இருக்கணும். அவங்க பற்றிலாம் இப்போ பேச வேண்டாம், நம்ம ஹாப்பியாக இருக்கோம்ல.
மேடம்க்கு மித்ரா மட்டும்தான் கண்ணு தெரியும் போல. இல்ல அனி?
ஐயோ மாமா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா?
அடி பாவி.
சாரி சாரி, நான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்த சந்தோஷத்தில் உங்களை பார்க்கல. எப்படி இருக்கீங்க மாமா?
ஏன் இருக்கான்.
ஏன் மாமா கோச்சிட்டிங்களா? சிவி மாமா நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன் அனி, நீ எப்படி இருக்க?
ம் சூப்பராக இருக்கேன். நீங்கள் பெங்களூரில் தானே படிக்கிறீங்க?
ம் ஆமாம்மா.
இப்போது செமஸ்டர்லாம் முடிஞ்சிச்சா?
ம் எப்போ முடிஞ்சிருச்சு.
ம் ஓகே ஓகே. எங்கே அத்தைலாம் காணோம்?
அம்மாலாம் உள்ளே இருக்காங்க.
ஓ ஓகே ஓகே. ஏய் சரி வாங்க, நானும் வித்யாக்காவை காயோக்காலாம் பார்க்கல, போய் மாப்பிள்ளையோட பார்த்துடலாம். பார்த்துருவோம்.
சரி நீங்கள் எல்லாம் போங்க, நானும் மித்ராவும் பின்னாடியே வரோம்.
டி அண்ணா, ஏய் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்லியிருக்கோம், போட்டுக்க ஹைஃபை.
நல்லா வருவீங்க, போங்கம்மா வரோம். அண்ணா ஒரே குஜாலம் தான் போல. எங்கடா அதுக்குள்ளே தான் நீங்கள் வந்துட்டீங்க. ஐயோ டிஸ்டர்ப் பண்ணிட்டோமோ? இப்போ தான் தெரியுதாடா. நீ எப்படியாவது இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு போடா, அவகிட்ட ரெண்டு செகண்ட் பேசிட்டு வந்துடுறேன். கண்டிப்பாக இவங்க மத்தியில் நீ பேச முடியாது, எப்படியாவது சான்ஸ் கிடைக்கும், அப்போ யூஸ் பண்ணிக்கோ. நீ முடியாதுடா, ரொம்ப அழகா இருக்காடா இன்னைக்கு. கண்டிப்பாக அவ கூடயே தான்டா இருக்கணும். ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா எப்படியாவது கூட்டிகிட்டு போடா. ஐயோ என்னால் முடியாதுண்ணா, சாரிண்ணா, இந்த டைம் என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, சாரி சாரி. ஏண்டா அண்ணனுக்காக அண்ணனோட லவ்க்காக என்ன வேணா பண்ணுவேன்னு சொன்ன, இப்போ முடியாதுன்ற. அண்ணா இதுங்கெல்லாம் வானரம் எல்லாம் ஒன்று சேர்ந்துச்சுங்க வேற, கண்டிப்பாக எதுவுமே பண்ண முடியாது. எப்படியாவது கேப் கிடைக்கும், அப்போ பேசிக்கோண்ணா.
என்னங்க அண்ணன் தம்பியும்?
இல்லை மித்து, அண்ணனுக்கு உன் கூட பேசணுமா, அதான் எல்லாரையும் கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு. டேய் நல்லா பண்ணிட்டடா, ரொம்ப தேங்க்ஸ்டா. என் கடமை என்ன? சீ போ, செருப்பால் அடிப்பாங்க, போயிடு.
என்னன்னா எங்க மித்ரா கூட பேசணுமா?
ஆஹா அவன் சும்மா சொல்கிறான். வாங்க நம்ம போய் காயு அப்புறம் வித்யாக்காவை ஷாமண்ணா சித்து அண்ணாவெல்லாம் பார்ப்போம்.
ம் அது வாங்க போய் எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேசுங்க, ஓகேவா? அதுவும் நீ நினச்சி கூட பார்க்காதனா, இன்னைக்கு நான் மித்ரா விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், அவ கூட மட்டும்தான் இருப்பேன் இன்னைக்கும் நாளைக்கும்.
டேய், இவன் மித்ரா கூடயே இருந்தா நான் எப்படிடா அவளை இம்ப்ரெஸ் பண்ணுறது, எப்படிடா அவளை லவ் பண்ணுறது, எப்படிடா அவளை ரசிக்கிறது? டே அச்சு, இப்போ அது ஏதாவது பண்ணுடா ப்ளீஸ். நம்ம தங்கச்சி நான் அப்படிலாம் பண்ண மாட்டா. சும்மா உங்களை வெறுப்பேற்றுறதுக்கு சொல்கிறா, மற்றபடி எதுவும் இருக்காது.
எதுவும் இருக்காதா? இன்னைக்கு ஃபுல்லாக மித்ரா கூட தான் நான் இருப்பேன். அண்ணனுக்கு இன்னைக்கு லீவ்.
தங்கச்சிம்மா இப்படிலாம் பண்ணாதடா. இன்னைக்கு நான் செலக்ட் பண்ண ட்ரெஸ் வேறு போட்டிருக்கா, ரொம்ப அழகா இருக்காடா. ப்ளீஸ்டாம்மா.
நோ வே, சாரி அண்ணா, என்னால் மித்ரா விட்டு எனக்கு எங்கேயுமே போக முடியாது.
நீ எங்கே போவேன், நான் உன் மித்ராவை பிடிச்சி வச்சுக்கோ. ஆனால் எனக்காக ஒரு half an hour half an hour மட்டும் அவளை தனியாக விடு ப்ளீஸ். ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ் ப்ளீஸ். ஏய் ரொம்ப பண்ணாதடி, அண்ணன் கெஞ்சுறாருல.
சரி ஓகே, நீ நினைக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக மித்ராவும் நினைப்பா. உன் கூட தனியாக பேசணும், உன் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால் வேணா நான் மித்ராக்கா வேணா ஓகே, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். ஓகே?
ரொம்ப நன்றி தாயே, போதும். ஓகே, அண்ணன் தங்கச்சிலாம் பேசிட்டிங்கன்னா கிளம்பலாமா?
ம் போகலாமாம்மா.
காண்கிறேன் கனா காண்கிறேன் கண்ணாளனே, ஒரே பந்தலில் ஒரே மேடையில் இருவருமே.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோளில்
ஏய் ஃபைனலாக நம்ம ரெண்டு பேருக்கு ரிசப்ஷன் டி. நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம். Are you happy?
I'm always ஹாப்பிடா. எப்போ நம்மளுக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சோ அப்பத்துலேருந்தே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கும் போது, நம்ம காதல் சக்ஸஸ் ஆக போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஷாம்.
கண்டிப்பாக இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்.
ம் நிறைய நம்பிக்கை இருக்குடா.
நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மிஸ்ஸஸ் மிஸ்ஸஸ் சித்தார்த் ஆக போகிறீங்க மேடம்.
ஆமாம்ல, அதை நினச்சி பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஹாப்பியாக இருக்கிறதுலாம் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. உங்கள் ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் அழகாக இருக்கு.
ஏ வைக்க போகிற மண்டே.
நாலு பேர் அழகாக இருக்கீங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. திருஷ்டி வச்சிடலாம்.
ஆமாம் மினி, இந்த ரெண்டு ஜோடியும் அழகாக இருக்கு.
பாதினியே என் பாதினியே, நீ இல்லாமல் நான் ஏது.